கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் பராக்கிரமத்தை அணிந்து அதை தன் கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறார். ஆதலால் பூச்சக்கரம் அசையாதபடி நிலை பெற்றிருக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது இரண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். இப்போதும் கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே தேவன், உம்முடைய வார்த்தைகள் சத்தியம், தேவரீர் உமது அடியானுக்கு இந்த நல் விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணினீர். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுடைய திட்டம் என்பது. ராஜாவாகிய தாவீது தான் அரண்மனையில் வசதியாக இருக்கும்போது கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி கூடாரத்தில் தங்கியிருக்கிறதே, ஆகையால் கர்த்தருக்கென்று நான் ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று தீர்க்கதரிசியாகிய நாத்தானிடத்தில் தெரிவித்தான். நாத்தானுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவன் தாவீதினிடத்தில் வந்து, நீ எனக்கென்று ஆலயம் கட்டுவதில்லை, உன்னுடைய குமாரனாகிய சாலமோன் தான் எனக்கு ஆலயத்தை கட்டுவான் என்றார். இதை கேட்ட தாவீது கர்த்தருக்கு மனப்பூர்வமாக நன்றி சொன்னான். கர்த்தாவே, உம்முடைய வாக்குத்தத்தத்தின் நிமித்தமும் உம்முடைய சித்தத்தின்படியேயும் இந்த பெரிய காரியங்களையெல்லாம் உமது அடியானுக்கு அறிவிக்கும்படிக்கு தயவு செய்திரென்று ஸ்தோத்திரம் பண்ணினான். இதற்கு பிறகு கர்த்தர் தாவீதை ஏராளமாக ஆசீர்வதித்தார். பல யுத்தங்களில் அவனுக்கு ஜெயத்தை கொடுத்தார், அவனை உயர்த்தினார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய திட்டமானது நாம் யோசிப்பது போலவும் நினைப்பது போலவும் இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் நாம் முழு மனதுடன் தேவனுடைய திட்டத்தை ஏற்றுக்கொள்ளும் போது கர்த்தர் நம்முடைய மன விருப்பத்தையும் நிறைவேற்றி நம்முடைய முழு குடும்பத்தையும் ஆசீர்வதித்து நமக்கும் எல்லா விதத்திலும் ஜெயத்தை தருவார். ஆகையால் தேவனுடைய திட்டத்திற்கும் சித்தத்திற்கும் சம்பூரணமாக கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய சித்தம் எங்களில் நிறைவேறும்படிக்கு எங்களை கரம் பிடித்து நடத்தும். உம்முடைய கிருபையினால் எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.